ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சில முக்கியமான சில விஷயங்கள் வந்திருக்கு. அது ரொம்ப ஒரு காமெடியான விஷயம்னு சொல்லணும்னா, ஜோ பைடனை காணவில்லைன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு விஷயம் வந்து பரவி கொண்டிருக்குது. முதல்ல அதை பத்தி பார்த்துட்டு நம்ம மற்ற தகவலை பார்க்கலாம். ஜோ பைடன் வந்து பார்த்தா முந்தா நேற்று நைட்டே வந்து அவர் என்ன சொல்லிட்டாரு, கமலா ஹாரிஸ் நிக்கட்டும், நான் வந்து இதுல இருந்து விலகிறேன் அப்படின்ட்டாரு. அதுல இருந்தே வந்து அவருடைய விஷயங்கள் வந்து சிலதெல்லாம் வந்து சர்ச்சையாகவே போயிட்டு இருக்கு. ஏன்னா ஆரம்பத்துல வந்து அவர் வந்து இதுல இருந்து விலக மாட்டேன்னு தான் வந்து உறுதியா இருந்தாரு. ஆரம்பத்துல இருந்தே சொன்னாங்க எல்லாருமே, உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்க, உளறீங்க. பத்தாவதுக்கு என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னா, அவர் போய் பேசும்போது கமலா ஹாரிஸ் பேரை சொல்ல வேண்டிய இடத்துல ட்ரம்ப்புடைய பேரெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து எதிர்கட்சி தலைவரையெல்லாம் வந்து தன்னுடைய கட்சியில இருக்கிற மாதிரி பேசின ஒரு மனுஷன் தான் ஜோ பைடன் அவர்கள். அவருக்கு வயது முதிர்வு காரணமாக அந்த மாதிரி வந்து தடுமாற்றங்கள்லாம் இருந்தனாலதான் அவர் மேல இருந்த நம்பிக்கை போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது கூட அவர் விலகாம இருந்து இப்ப விலகி இருக்காரு. ஆனா விலகினதுக்கு அப்புறம் பார்த்தா அவர் நேத்தெல்லாம் வந்து எங்கேயுமே வந்து பெருசா வந்து வெளி இடத்துல எல்லாம் ஸ்பாட் ஆகவே கிடையாது. ரொம்ப முக்கியமா வந்து பார்க்கும்போது இந்த உக்ரைனோடலாம் வந்து நிறைய ஒரு கனெக்ஷன் அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை கொடுப்பாங்க, எதையாவது அறிவிப்பு கொடுப்பாங்க, அப்படி இல்லாட்டினா உக்ரைனுக்கு ஆயுதத்தை கொடுப்பாங்க, அறிவிப்பு கொடுப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து போயிட்டு இருக்கும். நேற்று அப்படி பார்க்கும்போது கூட எதுவுமே வந்து சத்தமில்லாம ஜோ பைடன் இருந்துட்டு இருக்காரு. அதனால இப்ப எப்படி பொருளை கிளப்பி விட்டாங்கன்னா, அவரை காணவில்லைன்னு வந்து சொல்லிட்டாங்க. உண்மையாலுமே அவரை காணவில்லையா, யாராவது கடத்திட்டாங்கன்னு கேட்டா அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல. ஆனா ஆளுக்கு ஒரு கட்டுக்கதையை வந்து அவிழ்த்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்களுடைய செய்தித்தாள்கள்ல கூட வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஜோ பைடனை ரொம்ப வற்புறுத்தி தான் அந்த கையெழுத்து போட வச்சாங்க, நான் வந்து தேர்தலில் நிக்கலைன்னு சொல்லி. அந்த கையெழுத்து போய் பாருங்க, நடுங்கு நடுங்குன்னு கையெல்லாம் நடுங்கி போட்டிருக்காரு. அப்படியே கோணல் மாலெல்லாம் இருக்குது. இத்தனை நாளாக ஜோ பைடன் போட்ட கையெழுத்துலாம் எடுத்து ஒரு முக்கியமான விஷயங்கள்ல போட்ட ஒரு 10 கையெழுத்து காமிச்சு அதுவும் இது ஒன்னா கிடையாது அப்படின்னு என்ன அர்த்தம், இது அவருடைய கையெழுத்தே கிடையாது அப்படின்னு சிலர். அதுக்கு வந்து சிலர் என்ன சொல்றாங்க, இல்ல வற்புறுத்துனால அந்த மாதிரி வந்து நடுக்கத்தோடு போட்டிருக்காருன்னு சொல்றாங்க. சிலர் வந்து அது ஜோ பைடனா இருக்கிற கூட சான்ஸ் இல்ல, இவங்க யாரையாவது ஒண்ணு வந்து மாஸ்க் போட்டு அறிவிக்க வச்சுட்டாங்களோ, அதனாலதான் வந்து ஜோ பைடனை காணமோ கடத்தி வச்சுட்டாங்களோன்னா வந்து ஆளுக்கு ஆளுக்கு வந்து கற்பனையுடைய எல்லைக்கே போய் நல்லா வந்து கட்டுக்கதைகளை வந்து அவிழ்த்து விட்டுட்டு இருக்காங்க. நல்லா ஜூம் பண்ணி பாருங்க, அவர் அறிவிக்கும் போது ஃபேஸ்ல அந்த நெக் போர்ஷன் பாருங்க, ஏதோ மாஸ்க் போட்ட மாதிரி இருக்கு. அந்த மாதிரி அளவுக்குலாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு விஷயம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு இப்ப ஊதி ஊதி பெருசு பண்ணிட்டு காமெடியா தான் போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அங்க வந்து அமெண்ட்மெண்ட் 25ன்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட் இருக்கு. அதன்படி பார்த்தா அந்த சட்டத்தின்படி என்ன பண்ண முடியும்னா, நமக்கு வந்து இந்த பிரதமர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டா அங்க இருக்கக்கூடிய வைஸ் பிரசிடென்ட்டவே என்ன பண்ணிடலாம், அவங்க வந்து ஆட்சிக்கு கொண்டு வந்துடலாம். அதனால வந்து அவங்களுடைய கட்சி மிரட்டி இருக்காங்க, நீங்க மட்டும் இதுல நின்னீங்கன்னா நாங்க அந்த ஆக்டை யூஸ் பண்ணியே கமலா ஹாரிஸை வந்து அந்த பொசிஷனுக்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்லாம் மிரட்டினால நாம் எதுக்கு இவ்வளோ அசிங்கப்படணும்னு சொல்லிட்டு தான் அந்த மனுஷன் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் வருத்தத்துல வீட்டிலேயே இருந்துட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதுலயும் வந்து அவர்களுடைய ஒரு பத்திரிகையிலேயே என்ன போட்டிருக்காங்கன்னா, நக்கலா துப்பாக்கி சூடு பட்டது என்னமோ ட்ரம்ப்புக்கு தான், ஆனா செத்தது என்னமோ ஜோ பைடன் சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, சுடப்பட்ட தினமும் ட்ரம்ப் தான், ஆனா ஆட்சி போன தினமும் ஜோ பைடனுக்கு தான் அப்படிங்கிறதை தான் மறைமுகமா அதை வந்து தலைப்பு செய்தியாக ஒரு ஃபேமஸான ஊடகத்திலேயே வந்து போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பார்த்தா ஜோ பைடனுடைய விஷயத்த ஆளுக்கு ஆளுக்கு கேலியும் கிண்டலும் கேள்வியை எழுப்பி கொண்டே இருக்கிறாங்க. சிலர் வந்து உண்மையாலுமே அவருக்கு என்னாச்சுன்னு நினைக்கிறாங்க, சிலர் வந்து இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு விஷயத்த வந்து பேசிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவரை பொறுத்தளவுக்கு எதுவும் வந்து, ஆனா அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு அபிஷியலான விஷயமும் வெளியே வரல. மக்கள் வந்து இதை பெருசு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட வந்து கமலா ஹாரிஸ் அவர்கள் வந்து பிரஸ்ல எல்லாம் வந்து பேசியிருக்காங்க. பேசும்போது ஜோ பைடனை பத்தி புகழ்ந்து பேசியிருக்காங்க. எப்படி பேசாம இருப்பாங்க, ஆட்சியை கொடுத்துட்டு போறாரு, கண்டிப்பா பேசிதான் ஆகணும். அதனால வந்து அவரு தான் எங்களை வழி நடத்தினாரு, அவரு தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தி நல்ல விதமா பேசியிருக்காங்க. முதல்ல முகத்தை பார்க்கணும். கமலா ஹாரிஸ் நார்மலா சிரிக்கிறதை விட இப்ப அந்த முகத்தை பார்த்துட்டா எப்ப வந்து அறிவிச்சாங்களோ அதுல இருந்து உச்சக்கட்ட சந்தோஷத்துல அவங்க இருக்கிறாங்க. அந்த முகமே காமிச்சு கொடுக்குது, அவ்வளவு பூரிப்போடு பேசுறாங்க. எப்படியோ நமக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருச்சுங்கிற மாதிரி ரொம்ப வந்து உச்சக்கட்ட சந்தோஷத்துல இருக்கக்கூடிய ஒரே ஆள்னா அது கமலா ஹாரிஸ் தான். நம்ம நேற்றைய தினமே சொல்லியிருந்தோம், கமலா ஹாரிஸை வந்து அறிவிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அவர்களுக்கு வரக்கூடிய அந்த ஃபண்ட் அப்படிங்கிறது எச்சாச்சுன்றோம். அமெரிக்கால பார்த்தா எலெக்ஷன் கேம்பெயின்லாம் நடத்துறதுக்கு ஃபண்ட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. யார் வந்து எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து விரும்பி கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ட்ரம்ப்புக்கே கலெக்ஷன் போயிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து ஜோ பைடனுக்கு யாரும் கலெக்ஷனே கொடுக்கல, எப்படி இருந்தாலும் இந்த மனுஷன் தோத்து போயிடுவாரு அப்படின்ட்டு. ஆனா ஒரு கட்டத்துல வந்து கமலா ஹாரிஸை அறிவித்ததுக்கு பிறகு கடந்த 24 மணி நேரத்துல $85 மில்லியன் அளவுக்கு வந்து அமெரிக்காவுடைய பணத்துல வந்து கலெக்ட் ஆயிருக்குன்னா எவ்வளவு பெரிய தொகை. அவங்க நாட்டிலேயே 85 மில்லியன்னா 85 லட்சம் டாலர் வந்து அவங்களுக்கு கலெக்ட் ஆயிருக்குது. இதுவே வந்து கமலா ஹாரிஸுடைய ஆதரவு எப்படி இருக்குது அப்படிங்கிறதை காட்டுது. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க ட்ரம்ப் எல்லாம் ஜெயிச்சிருவாரு, கமலா ஹாரிஸ்ல ஒரு ஆளே கிடையாது அப்படிதான் வந்து ட்ரம்ப்பே சொல்லியிருக்காரு. இந்த மாவெல்லாம் நான் ஈஸியா வந்து என்ன பண்ணிடுவேன், டிஃபீட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் ஒரு சைடு வந்து அறிவிப்பு கொடுத்துட்டு இருக்காரு. இருந்தாலும் ஒரு மாற்றம் வேணும், பெண்கள் வரணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா வந்து கமலா ஹாரிஸ்க்கு சான்ஸ் இருக்கு. ட்ரம்ப் எல்லாம் வந்து போன ஆட்சியில செஞ்சதை நினைச்சு பார்த்தாங்கன்னா மக்கள் வந்து என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே மாறி போய் கமலா ஹாரிஸ் ஓட்டு போட்டுருவாங்க. அதுலயும் கமலா ஹாரிஸ் அப்பப்ப வந்து பாலஸ்தீனத்துக்கு தான் சப்போர்ட் பண்றதா நினைச்சிட்டு எதையாவது ஒண்ணு ரெண்டை வந்து உளறி வைப்பாங்க. அதெல்லாம் நம்ம வரவேற்கிறதுக்கே கிடையாது. ஏன்னு பார்த்தா அவங்க ஆரம்பத்துல இருந்தே இந்த தடவை வந்து ஜோ பைடன் வந்து நிக்க முடியாது, நம்மளை நிறுத்துவாங்க அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்போட இருந்தனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்பப்ப பாலஸ்தீனத்துடைய ஆதரவையும் நம்ம பெற்றுக்கணும், அங்க இருக்கக்கூடிய மக்கள் யாரெல்லாம் வந்து நெத்தனியாகுவை எதிர்க்கிறாங்களோ அவங்க நமக்கு ஓட்டு போட்டுங்கிறக்காக அந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்களோ தவிர மற்றபடி யாரையும் வந்து நம்ம பெருசா பேசுறதுக்கே கிடையாது. பாலஸ்தீனத்தை பொறுத்தளவுக்கு ட்ரம்ப்பும் ஒண்ணுதான், ஜோ பைடனும் ஒண்ணுதான், கமலா ஹாரிஸும் ஒண்ணுதான். ஒருவேளை ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, நம்ம அமைதியை நிலைநாட்டலாம்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம போரை வந்து முடிச்சு போட்டு நாம எதுக்கு காசை கொடுத்துட்டு இருக்கோம்னு நினைச்சாங்கன்னா அது வேணா ஒரு நல்லதா அமையலாம். ஆனா அப்படிதான் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ட்ரம்ப் போரை நிறுத்திடுவாங்கன்னு சில கூட்டம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா அவரை நம்ம நம்பவே முடியாது. அவர் எப்படி வேணா பேசுவாரு, குண்டக்கா மண்டக்காவா பேசுவாரு. சில விஷயங்களை வந்து தடாபடியாக செய்யறது, பாலஸ்தீன விஷயத்துல எல்லாம் அவருடைய அப்ரோச் அப்படிங்கிறது நல்லதா இருந்ததே கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லணும். அப்படிப்பட்ட ஆள் தான் ட்ரம்ப். இருந்தாலும் அவர் வந்தா சமாதானம் நிலைநாட்டப்படும்லாம் சிலர் வந்து சொல்றது வந்து கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்குது. இப்படி ஒரு பக்கம் வந்து ஜோ பைடனை காணவில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்களா, அப்படியே அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஈரான் மேலே UAE ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க எங்களுடைய கப்பலை திருடிட்டீங்க, இப்படிலாம் யாரும் திருடி வந்து விற்க கூடாது, இது ரொம்ப சீப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த கப்பல்ல 1500 டன் அளவுக்கு மெரைன் கேஸ் இருந்திருக்குது. இதுக்கு ஈரான் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க ஒன்றும் திருடலை, நாங்க கைப்பற்றி கடத்தி வச்சிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே வந்து அமெரிக்காவது இவங்க வந்து கைப்பற்றி கடத்தி வச்சிருந்தாங்க. அதே போல வந்து இப்ப UAE இது வந்து இஸ்ரேலுக்கு போகக்கூடியதா இருந்துச்சு. அதனால இஸ்ரேலுக்கு அனுப்புறதுக்கு நாங்க விருப்பப்படல, எங்களுடைய ரேஞ்சை தாண்டி நீங்க போறனால நாங்க புடிச்சு வச்சிருக்கோம், அங்க போர் நடந்துட்டு இருக்கு, நாங்க சுத்தமாவே வந்து இந்த கடல்ல முற்றுகையை தான் இட்டுட்டு இருக்கோம், அதனால வந்து நாங்க புடிச்சு வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு நாங்க தான் கைப்பற்றிருக்கோம்னு சொல்லிட்டு ஈரானே இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்காவது வந்து கைப்பற்றின போதே கண்டனம்லாம் தெரிவிச்சாங்க, என்னென்னமோ பேசினாங்க அமெரிக்கா. ஆனா ஒரு ஆக்ஷன் எடுக்கல, அதை இன்னும் மீட்டுட்டு வந்த பாடு இல்லை. இப்ப ரெண்டாவதா பார்த்தா UAE உடைய ஒரு கப்பல் அது வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு போக வேண்டியதா இருந்திருக்கு. அதை வந்து இன்னைக்கு ஈரான் வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க. அந்த ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. எல்லாமே காணா போன நியூஸாவே வருது இன்னைக்கு. அப்படியே அங்கிருந்து பார்த்தா சைனா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய போராளி குழு, அதே மாதிரி வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஆட்சி எல்லாரையும் கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காங்க. மீட்டிங்கை போட்டுட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ஒரு 15 குரூப் இருக்கீங்க, முதல்ல நீங்க 15 குரூப்பும் ஒற்றுமையா இருங்க, உங்களுக்கு 190 நாடுகள் தனி நாடு கொடுக்கறதுக்கு சம்மதிக்கிறாங்க, இருந்தாலும் ஏன் வந்து உங்களுடைய பாலஸ்தீனம் இன்னும் வந்து தனி நாடா ஆகல, சுதந்திரம் அடையலைன்னா உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாததா அப்படின்னு இருக்காரு. அதனால நீங்களாம் ஒட்டுக்கா சேருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல முயற்சி. ஆனா இது ஒன்றும் முதல் முயற்சி கிடையாது. இதுக்கு முன்னாடி ரஷ்யா செஞ்சாங்க, அதே மாதிரி வந்து கத்தார் கூட செஞ்சிருக்காங்க ஞாபகம் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஆரம்பத்துல ஒரு 3-4 மாசத்துல இதெல்லாம் நடந்துச்சு, அப்ப நடந்துட்டு இருந்துச்சு. ரஷ்யா கூப்பிட்டு பேசுவாங்க, கத்தார் கூப்பிட்டு பேசுவாங்க, இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு 3 மாசமா அந்த மாதிரியான பேச்செல்லாம் வந்து அடிப்பட்ட மாதிரி இல்லை. இப்ப வந்து பார்த்தா சைனாவும் அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. எல்லாரும் கூப்பிட்டா போயிருவாங்க, ஆனா ஒன்னா சேருவாங்களான்னு தெரியாது. இந்த வெஸ்ட் பேங்க்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அவங்க எங்க போனாலும் போயிட்டு சொல்றதுக்கெல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. அதே மாதிரி இஸ்ரேல் சொன்னாலும் ஓகேன்றுவாங்க, அமெரிக்கா சொன்னாலும் ஓகேன்றுவாங்க. அதுலதான் அங்க பிரச்சனையே வர்றது. வெஸ்ட் பேங்க்ல இப்ப போர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. 4 படைகளை இஸ்ரேல் வந்து தரை வழிக்கு அனுப்பிட்டாங்க. அது இல்லாம என்ன பண்ணிட்டாங்கன்னா, துல்கராம் பகுதி, அந்த முக்கியமான பகுதி இருக்கே ஜெனின் பகுதி, அங்க வந்து முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய, பாலஸ்தீனியர்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை குறி வச்சு தாக்குறதுக்கு தகுந்த மாதிரி மேல ட்ரோன்களையெல்லாம் பறக்க விட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னா இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னா அடுத்து தாக்குதல் பண்ண போறாங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு நிலைமை போயிட்டு இருக்குன்னா PLO உடைய அத்தாரிட்டி இருந்து என்ன பண்ணுதுன்னு நமக்கு வந்து பெரிய கேள்விதான் வரும். அதான் கூப்பிட்டு சொல்றாங்க, இது வந்து விரிஞ்சிட்டே போகுது போரு, வெஸ்ட் பேங்க்குக்கும் அடுத்து தாக்குதல் ஆரம்பிக்க போறாங்க.
வான்வெளியாகட்டும் தரைவெளியாகட்டும், அதுக்கு முன்னாடி நீங்க ஒத்துமையா சேர்ந்து நீங்க வந்து என்ன பண்ணிக்கோங்க, சுதந்திரத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சைனா இன்னைக்கு கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. இதே மாதிரிதான் என்ன பண்ணாங்கன்னா சவுதி, ஈரானு, அதுக்கப்புறம் வந்து ஹவுதிக்கள்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அவங்களெல்லாம் மீட் பண்ண வச்சு, எதுக்கு நீங்களாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, கொஞ்சம் வந்து எல்லாம் ஒட்கா போயிட வேண்டியதானே, உங்களை தானே பிரிச்சு விட்டு அவங்களாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைக்கும் போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது சவுதி என்ன பண்ணிட்டாங்கன்னா பெருசா ஒன்றும் ஹவுதிகளுக்கு எதிரான விஷயங்களை செய்யாம இருந்தாங்க. இப்ப மறுபடியும் அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் வேலையை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க, உண்மைதான். ஆனா நடுவுல வந்து பார்த்தா பேசாம இருந்துட்டு இருப்பாங்க, எதுவுமே வந்து சொல்லாம இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு கூட காரணம் இந்த மாதிரி கூப்பிட்டு சமாதான பேச்சுவார்த்தை தான் சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகுது. டாலர்ல தான் நாங்க வந்து வியாபாரம் செய்வோம் பெட்ரோல் அப்படிங்கக்கூடிய விஷயத்த வந்து முறியடிச்சது கூட அந்த தைரியத்துலதான் வந்து சவுதி முறியடிச்சாங்க. இந்த மாதிரி இவங்க வந்து எல்லாரும் ஒத்துமையா இருந்தாங்கன்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் லாபத்தை சம்பாதிக்க முடியாது. அவங்க வந்து என்ன பண்ண முடியாது, சண்டையை போட முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாம அவங்க அவங்க இடத்துல சும்மா இருப்பாங்க அப்படிங்கிறதா உண்மையான நிலவரமா இருக்கு. இருந்தாலும் அப்படி இருக்க அவங்க விடமாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போய் தூண்டி தூண்டி விட்டு பிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பார்க்கலாம் இவங்க வந்து சேர்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான தகவலா இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.